ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. நம்ம இந்திய நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவரு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னால நம்ம திருச்சி இருக்குல்ல, திருச்சியில புதுசா ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க. அந்த ஏர்போர்ட்டை திறந்து வைக்கிறதுக்காக மு.க. ஸ்டாலின் இருக்காருல்ல, அவரு பிரதமர் நரேந்திர மோடியை கெஸ்டா கூப்பிடுறாரு. பிரதமர் நரேந்திர மோடியும் அந்த ஏர்போர்ட்டை திறந்து வச்சிடுறாரு. ஏர்போர்ட்டை திறந்து வச்ச அடுத்த நிமிஷமே டெல்லி கிளம்பி போயிடுறாரு நரேந்திர மோடி. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்கு. அதுவும் சொல்ல போனா அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சு அங்க இருக்கிற மக்களோட ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா, ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ற பைக்கு, காரு, அவங்க யூஸ் பண்ற வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே மழை தண்ணியில வாய்க்கா மாதிரி அடிச்சுட்டு போகுதுங்க. இதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரியாதா? மத்திய அரசு எல்லாமே பாக்குறாங்க தானே, ஏன் இது அவருக்கு தெரியும்? ஆனா ஏன் அவர் தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இருக்கிற மக்களை பார்த்து நீங்க நல்லா இருக்கீங்களா, இப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாப்பாடுல இருந்து துணிமணி வரைக்கும் எல்லாமே கிடைக்குதுல்ல அப்படின்னு ஏன் நரேந்திர மோடி கேட்கறது இல்ல? நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி பேசினாதான் இந்தியன், தமிழ் பேசினா அவன் இந்தியன் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் தமிழன்லாம் ஒரு ஓட்டு, அந்த ஓட்டுக்காக மட்டும்தான் எங்களை வச்சிருக்கீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் இருக்கார்ல சீமான், அவர் இப்ப சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு. சீமான் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு அரசாங்கம் நடத்துதா இல்ல கந்து வட்டி நடத்துதா? நாங்க சாக துடிச்சிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் என்னடானா இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலியில பயங்கரமா மழை பெஞ்சு அங்க இருக்கிற மக்களோட ட்ரெஸ் எல்லாம் மழை தண்ணியில அடிக்கப்பட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு ஏதோ ஒரு மூலையில இப்போதைக்கு உயிரை புடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி மத்திய அரசு இருந்து மாநில அரசுக்கு வரும் பாத்தீங்களா, அந்த பணத்தை கொடுத்தா உங்களுக்கு என்ன? எங்கள்கிட்ட இருந்து தானே மாசம் மாசம் வாங்குறீங்க. அந்த பணத்தை எங்களுக்கு கஷ்டப்படுற காலத்துல, உயிர் போற காலத்துல நீங்க கொடுத்தா என்ன குறைஞ்சிருவீங்க? இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மிக்ஜாம் புயல் இருக்குல்ல, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பயங்கரமா மிக்ஜாம் புயல் அடிக்கப்படுது. இதனால அங்க இருக்கிற மக்கள்லாம் சாகப்படுறாங்க. ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் புயல். இதை பார்த்த மு.க. ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, மோடிஜி பார்த்து, பிரதமரே, எங்க மக்கள்லாம் புயலாலையும் மழையாலையும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு குடும்பத்துக்கு 6000 ரூபாய் அமௌண்ட் நான் போட்டு கொடுக்குறேன், அதுக்கு மத்திய அரசு நீங்க எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் மாநில அரசுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நிர்மலா சீதாராமன் என்னன்னா, இதெல்லாம் இயற்கை பேரிடரா அறிவிக்க முடியாது, நீங்க கேட்கிற நிதியை எங்களால கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
பிரதமர் நரேந்திர மோடி இதுவரைக்கும் எந்த பதிலுமே கிடையாது. அமௌண்ட் கொடுப்பீங்களா மாட்டீங்களா, நிதி எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு எந்த ஒரு அறிவிப்புமே கிடையாது. இதை பார்த்த சீமான் என்ன சொல்றாருன்னா, எங்கிட்ட இருந்து மாசம் மாசம் அமௌண்ட் வாங்குறீங்க, வரி வாங்குறீங்கல்ல, நாங்க சாகிற நிலைமையில இருக்கோம். ஆனா இப்போ கூட நீங்க யோசிக்கிறீங்க, எப்போ அந்த பணத்தை திருப்பி கொடுப்பீங்க, நாங்களாம் செத்ததுக்கு அப்புறமா அப்படின்னு சீமான் வந்து விளாசி இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல தமிழ் தான் பேசுறோம், ஆனா பிரதமர் நரேந்திர மோடி என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நாங்களாம் ஹிந்தி பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ஏன் ஹிந்தி பேசினாதான் இந்தியனா, தமிழ் பேசினா இந்தியன் கிடையாதா? எங்களை ஏன் இன்னும் தமிழ்நாட்டில் வச்சிருக்கீங்க? நாங்கள் போடுற ஓட்டுக்கும் எங்கிட்ட இருந்து வாங்குற வரிக்கும் தானே அப்படின்னு சீமான் விளாசி தள்ளியிருக்காரு நரேந்திர மோடியை.